தொகுதி மறுவரையறை தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்று ஒரு நாடகத்தை நடத்துவதற்கு முதலமைச்சர் MK Stalin தயாராகி இருப்பதாக பாஜக எம்எல்ஏ வானதி விமர்சித்துள்ளார். கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில் மகளிர் சுயஉதவி குழுக்களுக்கான நிதி மேலாண்மை பயிற்சி முகாமை துவக்கி வைத்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் தொகுதி வரையறை என்ற ஒரு பூச்சாண்டியை காட்டுவதற்கு முதலமைச்சர் முயற்சிப்பதாகவும் வானதி சாடினார்.
அதே போல தொகுதி வரையறை தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு நாடகம் நடத்துவதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தயாராகி கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் கோவையிலே பேசுகின்ற பொழுது அது மாதிரியான எந்த ஒரு வரையறைகளும் இதுவரை இல்லை. ஒருபோதும் தமிழகமோ மற்ற மாநிலங்களோ அவர்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை குறையாது என்கின்ற உறுதிமொழியும் கொடுத்திருக்கிறார். இதற்கு பின்னாலும் கூட அனைத்து கட்சி கூட்டம் ஏதோ ஓரணியில் அவர் பின்னால் அத்தனை பேரும் நிற்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எந்த அடிப்படையும் இல்லாமல், எந்த ஆதாரமும் இல்லாமல் தொகுதி வரையறை என்கின்ற ஒரு பூச்சாண்டியை காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்.